ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சருஷப்யோ மஹத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜான கன பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சமும் சதாயுஷ்ய பர்யந்தம் பூரண ஆரோக்கியத்துடன் கூடிய உத்தமமான வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you are very very happy new year twenty twenty five. இந்த வீடியோவில் குறிப்பாக கும்ப ராசியிலும் கும்ப லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான புத்தாண்டை எதிர்கொள்வதற்கு முன்பு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கும். எல்லாருமே இப்ப புத்தாண்டை பத்தி வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் புத்தாண்டுக்கு முன்பு செய்ய வேண்டியது, ஏன்னா ஆரம்பத்துல வந்து நம்ம புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு லாஸ்ட் இயர் நம்ம போட்டோம். அதாவது இந்த டுவெண்ட்டி ஃபோர் தொடங்கும் போது அதுக்கு முன்பே நம்ம போட்டுட்டோம், டுவெண்ட்டி தேர்ட் எண்டில் போட்டோம். ஆனால் இந்த மூன்று மாதங்கள் மிக முக்கியமாக இருக்கின்றது கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் நடக்கக்கூடிய ஏழாய் சனி, அதாவது ஜென்ம சனி என்பது எந்த அளவுக்கு நம்மளை வந்து மாற்றி இருக்கின்றது, சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அதிலும் கூட சதபிஷா, அதாவது வந்து சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு, ஏன் தனிஷ்டா என்கின்ற இந்த செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கேட்டு பார்த்தா சில பேர்லாம் வந்து சொல்லி மாளாது அப்படின்றாங்க. நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, ஆனால் அதனால சந்தோஷம் அடைவதற்குண்டான அந்த மனசு வந்து அந்த பூரிப்பான மனசு இல்லாம இருந்தது. ஏனென்றால் சனி வந்து உங்களுடைய ஜென்மத்தில் நிற்க ராகு இரண்டாம் இடத்துல இருக்கின்றார், குரு வந்து நான்காம் இடத்துல இருக்கின்றார். அதாவது குரு நான்காம் இடத்துல இருப்பது ஒரு வகையில் நன்மை. கேந்திரத்துல வர்றது, அதாவது பதினொன்றுக்கு உண்டானவன் லாபஸ்தானாதிபதி வந்து கேந்திரத்துல வர்றது, ஆனாலும் பாதாளத்துல வர்றது, எவ்வளவு வருமானம் வந்தாலும் அது தண்ணி மாதிரி போயிடும்.
வருமானம் வந்த மாதிரி தெரியும், போயிடும். அப்படிங்கும்போது இந்த சூழலில் அடுத்த வருஷம் என்பது எப்படி இருக்கும்? நான் ஏன் வந்து இப்போ உங்களுக்கு முக்கியமான வருஷம் அடுத்த வருஷம் அப்படி என்று சொல்கின்றேன் என்றால், அடுத்த வருஷம் வந்து மூன்று பெரிய விஷயங்கள் நடக்க இருக்கின்றன. சனி பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு பெரிய விடிவு காலம். அதாவது வந்து ஜென்மத்திலிருந்து சனி இறங்குகிறார். அது சனி வந்து சனிக்கு ஆக்சுவலி சொல்லப்போனால் இது வந்து ஆஹ் மூல திரிகோண ஸ்தானம். இது தன்னுடைய ஆட்சி ஸ்தானம் இருந்தாலும் மூல திரிகோணமாக இருக்கிறது. அதுல இருந்து வெளியே வந்துட்டார். இப்போ சனி வந்து வக்கரத்துல தான் இருக்கிறார். நான் இந்த வீடியோ வந்து பதிவு செய்யும் பொழுது வக்கரத்துல இருக்கின்றார். ஆனாலும் கூட சில நன்மைகள் ஏற்பட்டன. சில நன்மைகள் வந்து அதாவது ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் இப்போ வந்து டெவலப்மெண்ட் வந்திருக்கிறது. ஆனாலும் கூட நிறைய வந்து நன்மைகள் இது இந்த இடத்துல இருந்து நகர்ந்த உடனே நடக்க போகிறது. ராகு லக்னத்திற்கு வரப்போகிறது. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய ஐந்தாம் இடம் மிதுனம், அங்க போகின்றார். அப்புறம் ராகு வந்து தலைக்கு மேல வரப்போகிறார். ராகு வந்து ரிவர்ஸ் சாதனை போவார். பன்னிரெண்டுல இருந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வரப்போகிறார். அது வந்து அதே மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க போகிறது. ஸோ இந்த சூழலில் உங்களுக்கு என்ன என்ன இப்பொழுது முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும், என்ன என்ன செய்யக்கூடாது, என்ன என்ன தள்ளி போடலாம், என்ன என்ன சுத்தமாகவே வந்து அதை என்னென்ன விஷயங்கள் சுத்தமாகவே நம்ம இந்த வருஷமும் சரி அடுத்த வருஷமும் சரி அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்த வருஷத்தை பற்றி முழுமையான ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். அதாவது இது இந்த பலன்கள் வந்து ஒரு முப்பத்தி ஒன்று வரைக்கும், அதாவது வந்து December thirty first twenty twenty four வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாம் வருஷத்துக்கு உண்டான முழு வீடியோ, அதாவது எல்லா கிரக அமைப்புகளோடு ஒரு தெள்ள தெளிவான முழு பர்டிகுலரோட கூடின வீடியோ நம்ம வந்து பார்க்க இருக்கின்றோம். அதை நம்ம பதிவு பண்ண இருக்கின்றோம். சரி, இந்த ஜாதகத்துக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன. என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு கேட்டால், முதல்ல வந்து அவிட்டம், சதயம், அப்புறம் பூர்வ பாத்ரபதம் என்கின்ற பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் என்ன என்ன அப்படின்னு கேட்டால், அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வந்து பிஸ்னஸில் கண்டிப்பாக ஒர்க்கில் வந்து ப்ரமோஷன், பிஸ்னஸ் பண்ணினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்படிங்கும்போது அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு இன்னும் இந்த டெவலப் கூட தான் போகிறது. குரு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடத்துல வந்து இந்த ஒரு விஷயம் வந்து செவ்வாயினுடைய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அங்கே மிருகசிரா நட்சத்திரத்துக்கு குரு வரப்போகின்றார். அதாவது அந்த வீட்டுக்கு போனோன்னே அது கடைசியில் வந்தாலும் கூட மிருகசிரா நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் இதற்கப்புறமும் மேன்மையே. அதனால பிஸ்னஸ்ல வந்து ப்ரமோஷனுக்கு உண்டான டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்கள் பார்க்கலாம். சரி, சதபிஷா நட்சத்திரக்காரர்கள் வந்து வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடுகளில் நல்ல லாபங்கள் இருக்க போகின்றன. இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துலேருந்தே நீங்கள் அடித்தளம் போட்டுவிடுங்க. நம்ம வெளிநாட்டுக்கு போகணுமா? சரி, வெளிநாட்டில் இருப்பவர்கள் என்ன பண்றது அப்படின்னாக்கா, அங்கிருந்து அவர் அவர்கள் வெளிநாடு போவார்களான்னா இல்லை, வெளிநாடுகளில் லாபங்கள் கூடும். சரி, பூர்வ பாத்ரபதம்.
ஆக்சுவலி சொல்ல போனால் பூர்வபாத பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தான் இப்போ கொஞ்சம் வந்து வருமானத்துல பிரச்சனை. ஏனென்றால் இப்பொழுது சனி உட்கார்ந்துருக்கிறதே பூரட்டாதியில தான். அப்படிங்கும்போது சனி வந்து இந்த இந்த உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து குரு தான் வந்து தனா ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அப்படிங்கும்பொழுது குரு நான்காம் இடத்துல உட்கார சனி அவருடைய நட்சத்திரத்துல உட்காரும்போது எல்லா வருமானங்கள் எல்லாம் மந்தமாக்கிடுவார். உழைப்பு அதிகமாக கொடுக்கணும், ஆனால் பிரயோஜனம் ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் இந்த உழைப்பானது வீண் போவதில்லை. அதிலும் கூட வீடு வாங்குவதற்குண்டான, நிலம் வாங்குவதற்குண்டான, அப்புறம் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். அது வந்து இப்பயே பார்த்துடுறது பெட்டர். ஏன்னா இந்த மேபி அதாவது வந்து மார்ச் மாதம் வரைக்கும், நம்ம அடுத்த வீடியோவிலே அதை போடுவோம், இருந்தாலும் வரக்கூடிய மார்ச் மாதம் வரைக்கும் நிலம் புலன்கள் வாங்குவது. சுவாமிகளே, ஜென்மச்சனி எப்படி கையை கட்டி போட்டு இறுக்கி கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கிறது, நீங்க என்னடானா சொத்துகள் வாங்குவதை பற்றி பேசி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது எனக்கு காதுல கேட்கறது. ஆனாலும் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு அது காமெடி இல்லை. அது இடுக்கண் வருங்கால் நகுகன்னாக்கா பி ஆஸ் அ பாசிவ், அதாவது உங்களை நீங்களே பாருங்க. நம்ம வந்து ஒரு ஷெல்லுக்குள்ளே அடைச்சிக்கிட்டோம், அதுதான் சனியினுடைய வேலை. ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டாக்கிட்டு, அதாவது நம்ம மேலேயே நம்ம வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டியோ சுப்பீரியாரிட்டியோ ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே ஒரு ஷெல்லுக்குள்ளே நம்மளே போட்டு அடைச்சிக்கிட்டு நான் இவ்வளவுதான், இப்படித்தான், இதுக்கு மேலே இல்லை, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்லாம் அவன் வந்து இந்த சனி வந்து நம்மளை உருவாக்கி வச்சிரும். அது இல்லாமல் எல்லாருமே சுற்றி இருப்பவர்கள், எஸ்பெஷலி வந்து ஸ்பௌசஸ், உங்களுடைய வாழ்க்கை துணையே உங்களை இரிட்டேட் பண்ணி உங்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஒரு செல்ஃப் கண்டமிங் ஸ்டேஜுக்கு வந்துவிட்டோம் நம்ம. அதுலேருந்து வெளியில் வாங்க. வாழ்க்கை என்பது மாற இருக்கிறது. அடுத்த வருஷம் ராகு வந்து, அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் ராகு வந்து உங்கள் தலைக்கு வந்துப்பார். கும்ப ராகு ஆக்சுவலி சொல்ல போனால் சனிக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதே போல் கும்பத்துக்கும் ராகுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஏனென்றால் இங்கே சதபிஷா நட்சத்திரம் இருக்கிறது. இவ்வளவு வேகமாக வந்து நம்ம வந்து மாறுவோமா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை நம்மளை பாசிட்டிவாக மாற்றத்தை கொடுக்க போகிறது. அதனால கான்ஃபிடென்ட்டாக இருப்பது இப்பொழுது, அதாவது நம்மளை வந்து நம்மளே வந்து பாத்தாளத்தில் போட்டு குழியை தோண்டி நம்மளே புதைச்சிக்க கூடாது. பி கான்ஃபிடென்ட், ரிலாக்ஸ்டாக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அதாவது ஒரு தன்னம்பிக்கையை வந்து விட்டு கொடுக்காதீர்கள். கண்டிப்பாக இந்த சொத்து சமாச்சாரங்கள், வண்டி வாகனங்கள் இதுக்கெல்லாம் வந்து தைரியமாக ஒரு முடிவு பண்ணி நீங்கள் அதற்கு முயற்சி செய்யலாம். இந்த குருவனுடைய அமைப்பு என்பது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன், அதாவது வந்து வண்டி வாகனங்களுக்கு உண்டான அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது இடத்து அதிபதி.
பாக்யஸ்தானாதிபதி அவருடைய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். சொல்ல போனா அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. ஸ்திர ராசிகளுக்கு வந்து சுக்கிரன் தான் பாதகாதிபதி. இதெல்லாம் ரொம்ப சூக்ஷ்மமான விஷயங்கள்லாம் ஜாதகத்துல நிறைய இருக்கிறது. அது வந்து ஒரு தனியாக ஒருத்தர் ஜாதகம் கொடுக்கும் பொழுதுதான் அதை வந்து அக்யூரேட்டா ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சொல்ல முடியும். ஆனா இது எத்தனை பர்சன்ட் சுவாமிஜி அப்படின்னாக்கா, ராசி லக்னம். இப்ப நான் வந்து ராசிக்கும் சொல்லுகின்றேன், லக்னத்துக்கும் சொல்லுகின்றேன். உங்களுடைய கும்ப ராசியா இந்த வீடியோ பாருங்க, கும்ப லக்னமா இந்த வீடியோ. அப்போ கும்ப ராசியாக இருப்பவர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய லக்னம் என்னவோ அதற்குண்டான வீடியோ. இப்போ லக்னம் வந்து ரிஷபம் அப்படின்னா அந்த ரிஷப ராசிக்கு நான் போட்ட அந்த பலனையும் பார்த்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணினா அறுபது எழுபது பர்சன்ட் வந்து உங்களால் கணிக்க முடியும் எதிர்காலத்தை. அதுதான் இந்த இந்த ரகசியத்தினுடைய, இந்த சயின்ஸ், இந்த அறிவியலினுடைய ஒரு தத்துவம், ஜாதகத்தினுடைய ஒரு அமைப்பு. சரி, வள வள வளன்னு பேச விரும்பல. இந்த மூணு மாதம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. நோ கேரண்டிஸ், யாருக்கும் கேரண்டி கொடுக்க வேண்டாம், கையெழுத்து போட வேண்டாம். எங்கேயாவது பேசும்போது குறிப்பை எடுத்துக்கொண்டு பேசுங்கள். அடுத்தவர்களை ஹர்ட் பண்ணுற அந்த வார்த்தைகளை வந்து அவர்கள் தவறே பண்ணியிருந்தாலும் வார்த்தைகள் வந்து வாயிலிருந்து வெளியில விட வேண்டாம். இது நாம் செய்ய வேண்டியது. இந்த நல்ல பழக்கத்தை, இந்த பழக்கத்தை நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டியது. இரண்டாவது என்ன அப்படின்னாக்கா, no driving, self driving for long. சரி, திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். ஐயோ ஏழரை சனி, ஜென்மச்சனி அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராகு உங்களுக்கு நன்மையைத்தான் செய்வார். சனி இரண்டாம் இடத்துக்கு போன உடனே கண்டிப்பாக திருமணம் நல்ல விதத்தில் அமையும். திருமண ஏற்பாடுகள் நடக்கலாம். குழந்தை பேறு என்பதற்கு முயற்சி செய்யலாம். அதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு இந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அதிலும் கூட தனிஷ்டா நட்சத்திரம், சதபிஷா நட்சத்திரக்காரர்களுக்கு குரு மகாதசை நடந்துட்டு இருந்தது அப்படின்னாக்கா இந்த இரண்டு மாதங்கள் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஒரு ஸ்லோ மூமெண்ட் இருந்தாலும் கூட டிசம்பர் மாசத்திலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து இதே சனியாகப்பட்டவர் கொடுத்து அருள்வார். அதனால கான்ஃபிடென்ட்டாக இருங்க. திருமண ஏற்பாடுகள் ஆகட்டும், பிசினஸ் புதிதாக தொடங்குவதாகட்டும், அதே போல மேல் படிப்பு படிக்க கூட கூடிய மாணவர்கள், அதிலும் கூட பிஹெச்டி போகக்கூடிய மாணவர்கள், இவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ராகுனுடைய நகர்வு குறிப்பாக ஏப்ரல் வரைக்கும், ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து வச்சோம்னாக்கா அடுத்த வருஷம் என்ன, அடுத்த பத்து வருஷங்கள் உங்களுடைய கையகத்தை வந்துவிடும். அதுதான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ஏழரை சனி இருந்தாலும் அது உங்களுடைய ராசி அதிபதியே சனியாக இருப்பதினால் அவர் வந்து இந்த பாதச்சனி என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு சனி போகும்போது அவ்வளவு உயர்வை, இழந்ததை அத்தனையையும் மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு சமாச்சாரத்தை கொடுப்பார். அதனால சொந்த தொழில் செய்வது என்பது கண்டிப்பாக அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் தொடங்கலாம். இன்னும் கூட இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், இந்த கும்ப ராசிக்காரர்கள் வந்து ஒரு கல்வி ஸ்தாபனங்கள் நிறுவி இருந்தார்கள் என்றால், அது வந்து அது கல்வி ஸ்தாபனமாக இருக்கட்டும் அல்லது ஒரு தொழில் ஸ்தாபனமாக இருக்கட்டும், அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தலையில் இருக்கக்கூடிய சனி இறங்கப் போகின்றார். அதனால முடிவுகளை வந்து பிளான் பண்ணி என்னென்ன எக்ஸிக்யூட் வளர்ச்சிக்கு உண்டான முடிவுகளோ உங்களுடைய ஷெல்லிலிருந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கையற்ற ஒரு ஒரு விரக்தியான ஒரு நிலையிலிருந்து வெளியில வந்து அதற்கு யோசனை பண்ணுங்கள். இதுதான் தருணம். என்ன கேட்டால் ஒரே ஒரு ஷார்ட் வார்த்தை தான், இதுவே தருணம். எதற்குன்னாக உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின பிளான் பண்ணி, அதாவது வந்து அதற்கு திட்டம் தீட்டுவதற்கு இதுவே தருணம். அதுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக ராகு உங்களுடைய தலையில வந்து உட்காரும்போது நீங்களே வந்து ஒரு சொல்லுவா இல்லையா, அதாவது வந்து என்ன காலில் வந்து சக்கரை கட்டிக்கிட்டு இருக்கானா, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையானது விறு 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 என்று, அதாவது சுழற்சியுடன் கூடின வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகான வளர்ச்சியோட அசூர வளர்ச்சியை அடைய இருக்கின்றது. அதனால என்னுடைய பிரார்த்தனைகளையும் ஆசீர்வாதங்களையும் சமர்ப்பித்து மீண்டும் அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை, அதாவது புத்தாண்டினுடைய முழு பலன்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நம. ஓம்.